ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்களா? அனைவருடைய நலத்தையும் எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன் நமக்கு எப்படி அமையுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்களையும், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். எனவே அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். அதுக்கு நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையா பார்க்கறது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ மறக்காம நமது சேனலோட இணைந்திருங்கள், சந்தாதாரர்களாக மாறிவிடுங்க நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதினான்காம் நாள் நண்பர்களே. இன்னைக்கு யாராவது பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக சில பேர் இருப்பீங்களே, அவங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிற நண்பர்களே. அதனால இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டம் இருக்கிறதுனால முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா நீங்கள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. ஸோ அந்த நான்கு விஷயங்கள் என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு இப்போ நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றல் இந்த தினத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஆனால் புதுசாக எந்த காரியங்களையும் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். நீங்கள் கற்றுக்கிறதுனால அது நீங்கள் வந்து எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாதுங்க. கற்றுக்கிறதுல உங்களுக்கு புதிய முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை அந்த முயற்சி தோல்வி அடைந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் அந்த தோல்வி அடையாது அந்த அளவுக்கு சிறப்பாக கற்றல் திறன் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சில பேர் கூட உங்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க, நீங்க வயசானவங்க, உங்களால இப்ப படிக்க முடியாது, சில விஷயங்களை கத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் பொய்ன்னு நீங்க நிரூபிக்கக்கூடிய நல்ல ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. நல்ல ஆக்டிவான புத்தி கூர்மை இன்றைய தினம் இங்க இருக்கிறது இருக்கிறதுனால நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பொதுவாக உங்க திருமண வாழ்க்கையாகட்டும், காதல் வாழ்க்கையாகட்டும், உங்களது வியாபாரம், உங்களது அலுவலக பணிகள், உங்களது குடும்ப வாழ்க்கையான அனைத்திலுமே இன்னைக்கு நீங்க நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்க முடியும் நண்பர்களே. அதுல முதலாவதாக என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. பேசுறத நீங்க குறைச்சிக்கிட்டீங்கனாலே பாதி பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகிடும். ஸோ எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல மட்டும் அளவா வேணுங்கிறத மட்டும் பேசுங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் யாரு கூடயும் பண்ணாதீங்க. நீங்கள் வாக்குவாதங்கள் பண்றதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தான் அதிகமாக தவிர உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்காது. ஸோ நீங்க பேசினா உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க தேவையான இடத்துல தான் பேசணும். அதனால இன்னைக்கு நீங்க பேச வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு உங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்கக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டாங்க. அதனால நீங்க இன்னைக்கு பொறுமையாக இருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி லிசன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசிக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரு கூடயும் வாக்குவாதங்கள் செய்யக்கூடாதுங்க. பேச்சுகளை உங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் கனிவா பேசணுங்க. கோவப்பட்டு தகாத வார்த்தைகளை நீங்க பேசிடக்கூடாது. அன்பா பேசுங்க, கனிவா பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஏன்னா மற்றவங்க சில பேர் கோவப்படுத்துவாங்க. கோவப்படுத்தும் போது எப்படி அன்பா பேச முடியும்? அந்த நேர நேரத்துல எல்லாம் நீங்க அமைதியா இருந்தது பெட்டரான ஆப்ஷன் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு மௌன விரதம் அந்த நேரத்துல இருந்துக்கங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது முதல் விஷயம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கும் போதே வந்து எந்த விதமான வாக்குறுதிகளும் அள்ளி வீசிடக்கூடாதுங்க. உங்களால முடியுமா அப்படின்றத யோசித்து தான் நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கணும் நண்பர்களே. மேலும் மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது ஏதாவது பணம் வாங்கி கொடுக்கறது போன்றதெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. இன்றைய தினம் ரெண்டாவது என்ன விஷயம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பேராசைப்படக்கூடாதுங்க. ஏன்னா பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து நம்ப முடியாத நிறைய ஆஃபர் தருவாங்க. சில லட்சக்கணக்கான ரூபாயை வந்து உங்ககிட்ட தரேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தையெல்லாம் கேட்பாங்க. ஏதாவது ஸ்கீம் பேரை சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கு தான் முடியுது, இன்னைக்கு லாஸ்ட் டேட்டு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க முடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி டைம்லாம் வேற கொடுப்பாங்க. நீங்களும் நம்பி அவசரப்பட்டு பேங்க்ல போய் பணத்தை வித்ட்ரால் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது திரும்ப வராதுங்க. அதனால பேராசைப்பட்டு பணத்தை முதலீடு செய்யக்கூடாது. ரொம்ப அவசியமான செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. அது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு அதே போல தாங்க. உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஆதரவு உங்களது அன்புக்குரிய உங்களது காதலர்களிடமிருந்து கிடைக்கும். நல்ல செய்திகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுனால நீங்கள் உங்களது காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்ட்ரெஸ்டிங்கான சில பேரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்ககிட்ட வந்து சில பேர் வந்து இது வரைக்கும் பேசுறதை வந்து தவிர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி பேச்சில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்க காதலர்கிட்ட இன்னைக்கு நீங்குங்க. உங்களது காதலர் ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசாம சண்டை போட்டிருந்தா கூட இன்னைக்கு பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய அந்த நான்கு விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க நண்பர்களே. மூன்றாவதாக என்ன விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது பயத்தை மனசுலேருந்து விட்டொழிக்க வேண்டும் நண்பர்களே. தேவையில்லாத எதுக்கு எடுத்தாலும் பயப்படக்கூடாதுங்க. ஆனால் தைரியமா செயல்படுறேன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு புதுசா எதுவும் நீங்க ட்ரை பண்ணவும் கூடாது. கொஞ்சம் உங்களுடைய அனுபவம் வாய்ந்த உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வேலையை ரெகுலராக செய்யக்கூடிய வேலைகளை நீங்க தொடர்ந்து செய்யலாம். தேவையில்லாத சிந்தனைகளை நீங்க குழப்பத்தை வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு உங்க வேலைகளை கவனத்தை நீங்க விட்டுறக்கூடாதுங்க. கவனமா வேலை செய்யுங்க. உங்க வேலைகளை முடிச்சுட்டு உங்களுடைய சிந்தனைகளை வந்து நீங்க பிடித்தமான பொழுதுபோக்குகள் பக்கம் டைவர்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத குழப்பங்கள் நிறைய உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த குழப்பங்களை அவாய்ட் பண்ணணும்னா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்துவிட்டு உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு உங்களுடைய முக்கியமான வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்க இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக மாற்றிக்க முடியும் நண்பர்களே. ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் பயத்தை மனசுல வச்சுக்க கூடாது. கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அனுபவம் வாய்ந்த வேலைகள்லாம் நீங்க செய்யும் போது யாருடைய தொந்தரவுகளும் உங்களுக்கு எதுவும் பண்ண முடியாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆனா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. பயத்தை மனசுல இருந்து விட்டுவிடுங்க நண்பர்களே. கடைசியாக நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம் நண்பர்களே. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் வந்து எந்த விதமான சூழ்நிலையும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கோபப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. அதனால பதற்றம் தான் அதிகரிக்கும். அதனால காரியங்களில் சில பிழைகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் சில தகாத விஷயங்களை செய்து கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் தவறான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. ஏன்னா அந்த மாதிரி கோபமான நேரத்துல நீங்க அது ஒரு குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்கிறதுனால அந்த பைத்தியக்காரத்தனத்தினால சில விஷயங்கள் உங்களுக்கு தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் செயல்பாடுகளை செய்வீங்க. ஸோ அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. உங்களுடைய நாள்னு கூட சொல்லலாம். சிறப்பான ஒரு நாளுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு தியானம், யோகா போன்றவற்றையெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த நான்கு விஷயங்களும் உங்கள் வாழ்க்கைக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மற்றபடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களது குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே அருமையாக இருக்கிறது. கத்துக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால கத்துக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாம் நண்பர்களே. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அது உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்க சகோதர சகோதரிகள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என சக ஊழியர்கள் என அனைவரிடம் விட்டு கொடுத்து போங்க. இன்றைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். தேவையில்லாத விவாதங்கள் எல்லாம் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. ஆர்குமெண்ட் இன்னைக்கு பண்ண வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. சூப்பரான ஒரு நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்கள் கொஞ்சம் யோசித்து தாங்க செயல்படணும். கடன் வாங்குறது, கடன் திருப்பி கொடுக்கறதுல எல்லாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. கடன் கொடுக்கும்போது கூட எவ்வளவு பணம் நீங்க தர வேண்டியிருக்குங்கிறத கால்குலேட் பண்ணி தாங்க கொடுக்கணும். என்னங்க அதிகமாக கொடுத்தா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, வாங்கி வச்சுக்குவாங்க. அதனால உங்களுக்கு தான் நஷ்டம். ஸோ கால்குலேட் பண்ணி கொடுங்க. கடன் சம்பந்தமான விஷயங்களை யோசிச்சு செயல்படணும். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. அது ஞாபக மறதி அப்பப்போ வந்து போகும். அதனால் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நீங்கள் கண்டி கண்டிப்பாக அதை மேனேஜ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு விவேகமா செயல்படும் நண்பர்களே. வேகமா செய்யறங்கிற பேர்ல நீங்க தவறாக எந்த வேலையும் செய்யக்கூடாது. விவேகமாக எந்த வேலையை செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத நீங்க நிதானித்து அவசரப்படாம செய்யுங்க. நீங்க பத்து காரியங்கள் செய்யணும்னு அவசரப்பட்டு செய்யறதை விட அந்த பத்துல நான்கு காரியங்களை முழுமையாக திரும்ப செய்யாத அளவுக்கு பிழைகள் இல்லாமல் செய்யறது மூலமாக நீங்கள் நல்ல ஒரு சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. ஸோ இன்றைய தினம் நீங்கள் விவேகமாக செயல்படுங்க. மேலும் நீங்கள் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.